Welcome to Vajram Astro. இன்றைய நன்னாளில், இன்றைய பொன்னாளில் எல்லாம் வல்ல சென்னிமலை முருகன் உங்களுக்கும் எங்களுக்கும் நல் அருள் புரிய வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொண்டு இன்றைய நாள் எப்படி, நட்சத்திரம் எப்படி, ராசி பலன் எப்படி அப்படிங்கிறத பார்க்குற போக போகிறோங்க. இன்றைய நாள் ஒரு அருமையான திங்கட்கிழமைங்க. வாரத்தின் தொடக்கங்க. ஜனவரி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. தமிழ் மாதத்தை பொறுத்த வரைக்கும் குரோதி வருடம் மார்கழி இருபத்தி ரெண்டாம் தேதிங்க. இன்னைக்கு நல்ல நேரத்தை பொறுத்த வரைக்கும் காலையில் ஒம்பது நாற்பத்தஞ்சுக்கு ஆரம்பித்து பத்து முப்பதுக்கு முடியுதுங்க. அதே போல் சாயந்தரம் மாலையில் நாலு முப்பதுக்கு ஆரம்பித்து அஞ்சு முப்பதுக்கு முடியுதுங்க. கௌரி நல்ல நேரத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு மதியானம் ஒன்று முப்பதுலேருந்து ரெண்டு முப்பது வரைக்கும், மாலையில் அதாவது இரவு ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது மணி வரைக்கும். அபிஜித் நேரம் சொல்லக்கூடிய ஒரு அருமையான நேரம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையில் பதினொன்று ஐம்பத்தி ரெண்டுக்கு ஆரம்பித்து மதியம் பன்னெண்டு முப்பத்தி நாலுக்கு முடியுதுங்க. அதே போல் அமிர்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு மதியானம் ரெண்டு முப்பத்தி ரெண்டுக்கு ஆரம்பித்து சாயந்தரம் நாலு புள்ளி சைபர் மூணு அந்த டைமுக்கு முடியுதுங்க. பிரம்ம முகூர்த்தம் இன்னைக்கு அதிகாலையில் அஞ்சு மணிக்கு ஆரம்பித்து அஞ்சு நாற்பத்தி எட்டுக்கு இந்த திங்கட்கிழமையில முடியுதுங்க. அதே போல் அனந்தாதி யோகத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இரவு ஏழு சைபர் ஆறு அதாவது ஏழு அஞ்சு மணி வரைக்கும் என்னன்னு பார்த்தீங்கன்னா கதா யோகம், அதுக்கப்புறம் மாதங்க யோகம் வந்துடுதுங்க. சந்திர பலம் இன்னைக்கு யார் யாருக்கு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்கு இருக்குதுங்க, மிதுன ராசிக்கு இருக்குது, கன்னி ராசிக்கு இருக்குது, துலாம் ராசிக்கு இருக்குது, மகர ராசிக்கு இருக்குது, மீன ராசிக்கு இருக்குது. அதே போல் திதி இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் மாலை ஆறு இருபத்தி மூணு வரைக்கும் சப்தமி திதிங்க. பின்னர் அஷ்டமி வந்துடுதுங்க. நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இரவு ஏழு ஆறு மணி வரைக்கும் உத்தரட்டாதி, அதுக்கப்புறம் ரேவதி வந்துடுதுங்க. யோகத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அதிகாலை ரெண்டு அஞ்சு மணி வரைக்கும் பரீக யோகம், அப்புறம் சிவம் யோகம் வந்துடுதுங்க. நாள் இன்னைக்கு ஒரு மேல்நோக்கு நாள், அப்புறம் வளர்பிறைங்க. சந்திராஷ்டம் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா மகம் மற்றும் பூரம் நட்சத்திரத்துக்கு இருக்குதுங்க. இன்னைக்கு காலையில் சூரியோதயம் ஆறு முப்பத்தி ஆறுக்கு ஆரம்பிச்சிருதுங்க. சந்திரோதயம் இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாக தான் வருது, பதினொன்று இருபத்தி நாலுக்கு தான் சந்திரோதயமே ஆரம்பிக்குதுங்க. சூலத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு கிழக்கு திசைங்க, அதுக்கு பரிகாரம் தயிருங்க. சூரிய ராசி இன்னைக்கு யாருக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு சூரிய ராசி ஃபுல் டே இருக்குதுங்க. சந்திர ராசி யாருக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் டே இன்னைக்கு மீனத்துக்கு இருக்குதுங்க. தமிழ் யோகத்தை பொறுத்த வரைக்கும் இரவு ஏழு ஆறு மணி வரைக்கும் இன்னைக்கு மரண யோகம், அதுக்கப்புறம் அமிர்த யோகங்க. ராகு காலம் சொல்லக்கூடிய கொஞ்சம் அபச நேரம் பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு காலையில் எட்டு மணிக்கு ஆரம்பிச்சு ஒம்பது இருபத்தஞ்சு வரைக்கும் இருக்குதுங்க. யமகண்டம் காலையில் பத்து ஐம்பதுக்கு ஆரம்பிச்சு மதியம் பன்னெண்டு பதினாலு வரைக்கும் இருக்குதுங்க. குளிகையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு மதியம் ஒன்று முப்பத்தி ஒம்போதுக்கு ஆரம்பிச்சு மதியம் மூணு மூணுக்கு முடியுதுங்க. தியாஜியத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அதிகாலையில் அஞ்சு இருபத்தஞ்சுக்கே ஆரம்பிச்சு ஆறு ஐம்பத்தாறுக்கு முடியுதுங்க. அதுபோக இன்னொரு டைம் என்னன்னா காலையில் ஆறு இருபத்தெட்டுக்கு ஆரம்பிச்சு ஏழு ஐம்பத்தொன்பதுக்கு முடியுதுங்க. இன்னைக்கு ஓரைகள் பார்த்து ஒரு காரியத்தை செஞ்சால் சக்சஸ் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறோம்ல, அதே போல இன்னைக்கு சந்திர ஓரையை பொறுத்த வரைக்கும் அதிகாலையில் ஒன்று டு ரெண்டு ஏஎம்லேயே வந்துடுது. அது போல காலையில் எட்டு டு ஒம்பது இருக்குதுங்க, மத்தியானத்தில் மூணு டு நாலு இருக்குதுங்க, இரவு பத்து டு பதினொன்று. இதெல்லாம் அந்த நாலு நேரமே இன்னைக்கு சந்திர ஓரைங்க. சுக்கிர ஓரையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு காலையில் ஆறு டு ஏழு இருக்குதுங்க, மதியம் ஒன்று டு ரெண்டு வந்துடுதுங்க, இரவு எட்டு டு ஒம்பது இருக்குதுங்க.
புதன் ஓரையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அதிகாலையில் பன்னெண்டு டு ஒன்று வந்துடுதுங்க. காலையில் ஏழு டு எட்டு வருதுங்க. அதே போல் மதியம் ரெண்டு மணிலிருந்து மூணு மணி வரைக்கும் இருக்குதுங்க. இரவு ஒம்போதுலேருந்து பத்து மணி வரைக்கும் இருக்குதுங்க. குரு ஓரையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அதிகாலையில் மூணு டு நாலு இருக்குதுங்க. காலையில் பத்து டு பதினொன்று இருக்குதுங்க. மாலையில் அஞ்சு டு ஆறு இருக்குதுங்க. இவ்வளோ பெரிய நல்ல நேரத்தில் நீங்கள் ஏதோ நல்ல காரியம் ஏதாவது ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணுறாப்புல இருந்தால் நீங்கள் அதிகாலையிலேயே இந்த மாதிரி சந்திர ஓரை, குரு ஓரை, சுக்கிர ஓரை, புதன் ஓரை, இந்த ஓரையை பார்த்து உங்கள் கால நேரத்தை கணிச்சு நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா இன்னைக்கு காரியம் எல்லாம் வெற்றியாகும். சரி வாங்க, எல்லாம் வல்ல முருகன் அருளால் இன்னைக்கு ராசி பலன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்களா? மேசராசி அன்பர்களே, இன்னைக்கு உங்களுக்கு சந்திரபலம் டவுனாக இருந்தால் கூட உங்களுடைய கருத்துக்கள், உங்களுடைய மேலான கருத்துக்கள் வந்து பல பேர்த்துக்கு பயனுள்ளதாக இருக்க போகுது. நீங்கள் சொல்கிற ஐடியா இன்னைக்கு பல பேர் எக்ஸ்பெக்ட் பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. எந்த ஒரு தொழிலாகட்டும், எந்த ஒரு வேலையாகட்டும், எந்த ஒரு விஷயமாகட்டும், நீங்கள் சொல்கிற கருத்து இன்னைக்கு ஸ்ட்ராங்காக நின்று பேச போகுது. அந்த அளவுக்கு அருமையான ஒரு நாளாக இன்னைக்கு ஆரம்பிக்கவே இருக்குதுங்க. அதே போல் நீங்கள் மதிப்புமிக்க பொருட்களை பாதுகாப்பாக வச்சுக்கக்கூடிய மனநிலை வருங்க. அந்த பொருள் வந்துங்க அரிதும் அரிது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வித்தியாசமான ஒரு பொருளாக கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குதுங்க. மூதாதையர்னு சொல்லக்கூடிய உங்கள் வீட்டில் பெரியவங்க, உங்களுக்கு வழி நடத்தக்கூடிய பல பெற்றோர்கள் அல்லது உங்கள் சொந்தக்காரங்க, ரொம்ப மூதாதையர்கள் இருப்பாங்களே, அவங்களுடைய சொத்துக்கள் இருக்குதுல்ல, அந்த சொத்துக்கள் சின்ன சின்ன தகராறு இருந்திருக்குங்க. அந்த சக தகராறு கொஞ்சம் அதிகமாக இருக்குண்டான வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் அந்த விஷயத்தில் தலையிடாமல் இருக்கிறது ரொம்ப உத்தமம்னு வச்சுங்களேன். இயல்பில் நீங்கள் பொதுவாகவே இன்னைக்கு கொஞ்சம் கோபமும் எரிச்சலும் அதிகமாக வரும். ஏன்னா காரியம் முக்கியமான இருந்தால் கூட சொன்னால் டக்குன்னு கேட்க மாட்டாங்க. நீங்கள் வேலைக்கு போனீங்கன்னா உங்களுக்கு சபார்டினேட்ஸ் இருக்காங்களே, அவங்க வந்துங்க நீங்கள் சொல்கிறத டக்குன்னு போய் கேட்க மாட்டாங்க, கொஞ்சம் டைம் கொடுத்து தான் கேட்பாங்க. அதனால் அவங்கள பொறுமையாக ஃபாலோ பண்ணுங்கள். அதே போல் வியாபாரிகள், தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறவங்க, உங்களுக்கு சப்ளை பண்ணுற முதலாளி இருப்பாங்களே பெரியவங்க, அவங்க சொல்கிறக்கூடிய பொருட்களில் கொஞ்சம் தரம் குறைவாக இருந்தால் நீங்கள் டக்கு டக்குன்னு கோவப்படாதீங்க, கொஞ்சம் பொலைட்டாக மூவ் பண்ணுங்கள். ஆனாலும் உங்கள் கருத்து முக்கியமானதாக பார்த்தா கூட இந்த ஒரு சூழ்நிலையும் இன்னைக்கு இருக்குதுங்க. Because சந்திரபலன் டவுனாக இருக்கங்காட்டி வேற ஒன்றும் பெருசாக தொந்தரவு இல்லைங்க. மேசராசினர்களே, குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் அப்படியே மேம்பட்டு தான் இருக்கும். மனைவி குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் உங்கள் சொல்படி அப்படியே கேட்டு நடப்பாங்க. மற்றபடி எந்த தொந்தரவும் இல்லைங்க. பண வரவும் ஓகே ரகமாக தான் இன்னைக்கு இருக்குதுங்க. சரிங்களா? கல்வி கற்கும் மாணவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு தன்னம்பிக்கை தானா வந்து நீங்கள் படிக்கக்கூடிய வாய்ப்பும் தெரியுதுங்க. அதே போல கல்வியில் மேன்மை உண்டாகும், நல்ல ரேங்க் எடுக்கக்கூடிய காலகட்டம் இருக்குதுங்க. ஏதாவது அது மத்தியானத்துக்கு மேலே கொஞ்சம் மனக்கவலைகள் சின்ன சின்ன வந்துட்டு போங்க. அவங்க வந்து என்னை இப்படி பேசிட்டாங்க, என்னை இப்படி பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லும். ஏன்னா நீங்கள் இன்னைக்கு பொறுமையை ரொம்ப கடைபிடிக்கிறது ரொம்ப அவசியம். இருந்தாலும் சாதகமான போக்கு தான் உங்களுக்கு அமைஞ்சா கூட உங்க மனநிலையில கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பும் கொஞ்சம் தெரியுதுங்க. துணிச்சலா சில முடிவுகளை சந்தே சந்தேகமெல்லாம் எடுப்பீங்க, கவலைப்படாதீங்க. அந்த முடிவு நல்ல விதமாக தான் அமைய போது. உடல் ஆரோக்கியம் நார்மல் தான், முதல்ல சொன்ன மாதிரி பிரச்சனை இல்லைங்க. எப்படி பார்த்தாலும் இன்றைய முடிவுகள் நீங்க எடுக்கிறது எல்லோருக்கும் சாதகமாக தான் முடியும். அதுக்கு பொறுமையும் கவனமும் ரொம்ப அவசியம்னு வச்சுங்களேன். சரிங்களா?
ரிஷபராசி அன்பர்களே, இன்னைக்கு சந்திரபலம் ஃபுல் டே உங்களுக்கு இருக்குங்காட்டி இன்னைக்கு அரசு வேலைக்கு போனாலும் சரி, தனியார் வேலைக்கு போனாலும் சரி, இல்லை பிரைவேட்டாக நீங்கள் ஒர்க் எடுத்து செஞ்சாலும் சரி, எதாக இருந்தாலும் உங்களுக்கு அந்த வேலை பளு வந்துங்க குறையக்கூடிய, அதாவது வேலை அழுத்தம்னு சொல்லுவாங்களே, அந்த வேலை அழுத்தம் குறையக்கூட குறையக்கூடிய நாள் இன்னைக்கு நாளுங்க. அதே போல் பெண்கள் வந்துங்க பொதுவாக இன்னைக்கு கொஞ்சம் அழகுபடுத்திக்கணும், சிகை அலங்காரம், முக அலங்காரம், மேக்கப்பில் கொஞ்சம் அதிக கவனம் செலுத்தக்கூடிய நாளாக கொஞ்சம் கண்ணுக்கு தெரியுதுங்க. உங்கள் கனவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக நிறைவேறக்கூடிய வாய்ப்பு இன்னைக்கு கொஞ்சம் தெரியுதுங்க. திருமண உறவுகள் உங்களுக்கு இது புதுசாக ஆயிருந்தா அதில் ஒரு புத்துணர்ச்சி ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்குதுங்க. புதிய வேலைகள் எதாவது அப்ளை பண்ணீங்கன்னா அது ஒரு உற்சாகம், அது ஒரு தன்னம்பிக்கை, இதில் தன்னை போல உண்டாகக்கூடிய வாய்ப்பும் தெரியுதுங்க. ஆனால் ஒரே நேரத்தில் பல வேலை செஞ்சு நான் முடிச்சிருவேன் அப்படின்னு ரிஷபராசிக்காரங்க முடிக்கக்கூடாது. ஒரு நேரத்தில் ஒரு வேலையை செய்யுங்க, அது சக்ஸஸ் ஆச்சுன்னா அடுத்த வேலைக்கு ஜம்ப் பண்ணலாம். ஒரே நேரத்தில் மல்டிபிள் வேலை செஞ்சீங்கன்னு வச்சுக்கல, ஏதோ ஒன்று குழப்பு, அதனால் மனக்கவலைகள் அதிகமாகக்கூடிய வாய்ப்பும் கொஞ்சம் இருக்குதுங்க. அதனால் கவனம், ஒரு வேலை ஒரு செயல் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்கன்னா இன்னைக்கு ஃபுல் டே சக்ஸஸாக இருக்கலாங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பணம் கொஞ்சம் வர்றதுக்கு முன்ன பண்ண டைம் எடுக்கு, அதனால் நினச்சி கவலைப்பட வேண்டாம். அதே போல் நீங்கள் தொழில் பண்ணீங்கன்னா உங்கள் வாடிக்கையாளர் இருக்காங்களே, அவங்கள திருப்திப்படுத்தக்கூடிய எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் அருமையான பலன் தரும். பொறுமையாக இருங்கண்ணே அப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்க. அப்புறம் நீங்கள் சொல்கிற காரியமெல்லாம் சக்ஸஸாக முடியக்கூடிய காலகட்டம் இருக்குதுங்க. அதே போல் ஜாபுக்கு போகிறவங்க கூடுதலாக கொஞ்சம் உழைச்சா கூட அதனுடைய நன்மதிப்பை பெற்று நீங்கள் வர்றப்ப சந்தோஷமாக தான் வெளியே வர போகிறீங்க. சிலர் புதிய வேலைக்கு முயற்சி பண்ணுவீங்களே, கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்க, ஒன்றும் தப்பு வராதுங்க. சரிங்களா? மிதுன ராசி அன்பர்களே, நேயர்களே, இன்னைக்கு சந்திரபலம் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குதுங்க. அதனால இன்னைக்கு உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல நாளாக தான் வாய்ச்சி இருக்குதுங்க. நீங்க இழந்த பொருள் ஏதாவது தேடிட்டு இருந்தீங்கன்னா அது பொருளாகட்டும், கொஞ்சம் கடன் கொடுத்து வராதாகட்டும், யோசனை பண்ணிட்டே இருந்தீங்கன்னா அந்த பொருள் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இன்னைக்கு உங்களுக்கு நல்லாவே தெரியுதுங்க. புதிய திட்டங்கள் ஏதாவது இருந்ததுன்னா இன்னைக்கு ஓப்பன் பண்ணிக்கங்க, தப்பு வராதுங்க. அதே போல உறவினர்கள் மூலம் ஏதாவது ஒரு நல்ல செய்தி உங்க காதுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்பும் அதிகமாக இருக்குதுங்க. தொழிலுக்கு போறீங்க, வேலைக்கு போறீங்கன்னா அதுலேயும் ஒரு ஸ்டெப் முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்பும் இன்னைக்கு அதிகமாக இருக்குதுங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவக்கூடிய ஒரு அருமையான சூழ்நிலை இன்னைக்கு லட்டு போல அமைஞ்சிருக்குதுங்க. அதை ப்ராப்பராக யூஸ் பண்ணிக்கங்க, சரிங்களா? மீண்டும் பழைய வாக்குவாதங்கள் ஏதாவது பேசக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பழைய கதையெல்லாம் அந்த கதையெல்லாம் பேசாதீங்க. மே பழைய கதையை பேச பேச ஏதாவது வம்பு வழக்கில் சிக்கி மறுபடியும் மனம் வந்து கஷ்டத்துக்கு கொண்டு போய் விடக்கூடிய காலகட்டம் மத்தியானத்துக்கு மேலே கொஞ்சம் இருக்குதுங்க. அதனால பழைய வாக்குவாதங்கள் ஏதாவது இருந்தால் நமக்கு தெரியாதுப்பா அப்படின்னு தள்ளி போகிறது உத்தமம். அது மட்டும் இல்லாமல் உங்க கணவன் மனைவிக்கிடையே கொஞ்சம் சந்தோஷமான இணக்கமான சூழ்நிலை, சில மன வருத்தங்கள் இருந்தால் கூடிய இருந்தாலும் நீங்கக்கூடிய ஒரு காலகட்டம் இருக்குதுங்க. இருந்தாலும் சில விஷயங்களை நீங்கள் அனுசரித்து போயிட்டீங்கன்னா இன்னைக்கு நாளை ஓஹோன்னு கொண்டாடக்கூடிய வாய்ப்பும் அதிகமாக இருக்குதுங்க. பிள்ளைகளுடைய உங்க ஊக்குவிப்பு, உங்கள் தன்னம்பிக்கை பேச்சால அவங்களும் கொஞ்சம் மனமகிழ்ச்சி அடைஞ்சு எங்கள் அப்பா அம்மா மாதிரி யாரும் உலகத்திலே இல்லை அப்படின்னு மனசுக்குள்ள நெகிழ்ந்து பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு அதிகமாக இருக்குதுங்க. திருமணம் ஆகாதவங்க இன்னைக்கு முடிஞ்சா குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்தவங்க சென்னிமலை முருகனை வேண்டிக்கங்க. உங்களுக்கும் இன்று நாள் நல்லதா நடக்கத்தான் போது மிதுனராசி நேயர்களே, சரிங்களா? கடகராசி அன்பர்களே, இன்னைக்கு சந்திரபலம் உங்களுக்கு இல்லாம இருந்தாலும் நீங்க அதை பத்தி கவலைப்படாதீங்க. நிலுவையில் இருக்கக்கூடிய பல அமௌண்ட், பல தொழில் முடக்கங்கள், சுணக்கங்கள் அதெல்லாம் கொஞ்சம் நிவர்த்தி பெறக்கூடிய வாய்ப்பு இன்னைக்கு வரக்கூடிய வாய்ப்பு தெரியுதுங்க. குடும்ப உறுப்பினர்கள் உங்களை நினைச்சு கொஞ்சம் பெருமைப்படக்கூடிய நிகழ்வு, ஏதாவது செய்திகள், ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நீங்கள் வெளியிருந்து சொல்லுவாங்க, உங்கள் உங்கள் ஹஸ்பண்டுங்க, உங்கள் பையன் பரவாயில்லைங்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு அதிலான மன மகிழ்ச்சி அடையக்கூடிய வாய்ப்பு இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ளே கிடைக்க போகுதுங்க. ஆன்மீக விஷயங்களில் ரொம்ப அறிவை சிந்திச்சு செயல்படக்கூடிய வாய்ப்பும் இன்னைக்கு தெரியுதுங்க. உயர் அதிகாரிகள் இருக்காங்களே, உங்களுக்கு வேலைக்கு போனீங்கன்னா அங்கே வந்துங்க அவர்களுடைய அதிருப்தி, ஏன்னா மன மகிழ்ச்சியில நீங்க ஓவர் எக்ஸீட் ஆகி ஏதாவது வேலையை செஞ்சு அந்த வேலை சொதப்பறக்கு உண்டான வாய்ப்பும் தெரியுது. அதனால ஒரு அதிருப்தி மேலதிகாரிக்கு வரக்கூடிய வாய்ப்பும் தெரியுதுங்க. அதனால கொஞ்சம் கவனமா அந்த வேலை வாய்ப்புக்கு போனாலும் சரி, தொழிலுக்கு போனாலும் சரி, வியாபாரத்துக்கு போனாலும் சரி, கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய ஒரு நாளா அமைது. மற்றபடி உங்களுக்கு சந்திரபலன் கீழே இருந்தாலும் மன மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது, குடும்பத்தில் குறைவு இருக்காது, பண வரவுக்கும் குறைவு இருக்காது. பட் இருந்தாலும் ஏச்சு பேச்சு கேட்க வேண்டிய ஒரு நாளா இருக்கங்காட்டி கொஞ்சம் கவனமா இருங்க. அதோடு மட்டும் இல்லாம எந்த காரியத்தை எடுத்தாலும் நான் தான் முன்னாடி நின்னு முடிக்கணும் அப்படின்னு ஒரு ஆர்வம் இருக்கு. அதனால தான் பிரச்சனையே வருது. அதனால கொஞ்சம் மற்றவங்களுக்கும் கொஞ்சம் அனுசரித்து அந்த வேலையை ஷேர் பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்க் லோடு கம்மி, அந்த பேச்சு ஏச்சு பேச்செல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்கக்கூடிய காலகட்டம் நீங்களே உருவாக்கிக்கலாங்க. தப்பு வராதுங்க. வாக்குவாதங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் தலையிடாதீங்க. ஆஃபீஸில் என்னமோ பேசிட்டு போகிறாங்க, பிஸ்னஸ் என்னமோ பேசிட்டு போகிறாங்க, உங்களுக்கு சம்மந்தம் இல்லாத வாக்குவாதம் வந்தால் நீங்கள் தலையிடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே போல் மாணவ மாணவிகள் எல்லாம் கல்வியில் கொஞ்சம் படித்து முன்னேறக்கூடிய வாய்ப்பும் கொஞ்சம் நல்லாவே தெரியுதுங்க. புதிய ஏதாவது ஜாப்புக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா இன்னைக்கு கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. இன்னைக்கு ஒன்றும் பெருசாக அப்ளை பண்ணாதீங்க. நேரம் காலம் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குதுங்க கடகராசி நேயர்களே, சரிங்களா? சிம்மராசி அன்பர்களே, இன்னைக்கு சந்திரபலம் இன்னைக்கு ஆறாம் தேதி கொஞ்சம் கம்மியாக தெரியுதுங்க. இன்னைக்கு நீங்கள் எந்த வேலைக்கு போனாலும் பெரிய ஆர்வம் இருக்காது. தொழிலுக்கு போனாலும் ச்சே சனிக்கிழமை ஒரு நாள், சனி ஞாயிறு, சனிக்கிழமை வேலைக்கு வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் லீவு, திங்கக்கிழமை மறுபடியும் வேலை அப்படின்னு மனம் வந்துங்க கொஞ்சம் சுணக்கம் ஏற்பட்டு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் காமிச்சிக்க மாட்டேங்க. அன்புக்குரியவர்கள் இருக்காங்களே, வீட்லேயும் சரி, சொந்தக்காரங்க சரி, நண்பர்கள், நண்பி வட்டாரம், அன்பு உங்களுக்கு அன்புக்குரியவர்கள்ல ரொம்ப ஏதாவது உங்களுக்கு ஆலோசனை சொன்னால் கூட அதை தீவிரமாக கண்காணிக்கணும். ஏதோ நல்ல விஷயம் சொல்லுவாங்களா தெரியுது. ஏன்னா உங்க கவனக்குறைவால அவங்க சொல்ற நல்ல விஷயங்கள் எடுபடாமல் போச்சுன்னா உங்க வளர்ச்சிக்கு அது தடையா இருக்கும். அந்த தடையை ஏற்படுத்தக்கூடிய கிரக பலம் இன்னைக்கு கொஞ்சம் இருக்குதுங்க. கொஞ்சம் கவனமா அவங்க சொல்றதை ம் அப்படின்னு காதுல வாங்கி கேட்டு பழகிங்கன்னா அருமையான நாளா அமைய போதுங்க. உங்கள் மனைவியின் நம்பிக்கையும் குறையும். இவர் என்ன நேற்று கொஞ்சம் சந்தோஷமா இருந்தாரு, இன்னைக்கு டல்லா இருக்காரு அப்படின்னு அவங்களும் உங்களை என்ன பண்றதுனே தெரியாம அவங்களுடைய நம்பிக்கையும் உங்களுடைய நடவடிக்கையினால குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. மொத்தத்துல இன்னைக்கு எப்படி சொல்றேன்னா பெரிய அமர்க்களமா இருக்கு அப்படின்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் லைட்டா போராட்டமான வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கு நாளை பொறுத்த வரைக்கும் சிம்மராசிக்கு வருதுங்க. சில முக்கியமான வேலைகள் இன்னைக்கு கண்டிப்பா தடபடக்கூடிய வாய்ப்பு இருக்குங்காட்டி புதிய வேலைகள் எதையுமே நீங்க திட்டமிட வேண்டாம், செயல்படுத்த வேண்டாங்க. அதே போல சோம்பேறியா தான் தோணும் இன்னைக்கு காலையிலிருந்து. அதை தவிர்க்கிறதுக்கு உண்டான ஒரு சின்ன எக்ஸசைஸ், ஒரு என்ன சொல்றது வார்மிங், இந்த மாதிரி ஏதாவது நீங்க பண்ணி உங்களை நீங்களே சுறுசுறுப்பாக்குறதுக்கு உண்டான வாய்ப்புகளை நீங்களே தேடி இந்த நாளை சுறுசுறுப்பா நீங்க சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்க நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. அதே போல உங்க குலதெய்வத்தையும் மனதார வேண்டிக்கங்க, சென்னிமலை முருகனையும் ப்ரே பண்ணிக்கங்க. அது மட்டும் இல்லாம உங்க லோக்கலில் தான் அந்த இஷ்யூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெளியூர் பயணங்கள், வெளியூர் வேலை வாய்ப்பு போகிறவங்களுக்கு ஒன்றும் பெருசாக பயப்பட வேண்டியது இல்லைங்க. அவங்களுக்கு நன்மை தரக்கூடிய நாளாக தான் இந்த நாள் இருக்குதுங்க. மனக்குழப்பம் நீங்கி தெளிவு உண்டாகும். வெளியூர் பயணத்துக்கும் எங்காவது கொஞ்சம் சுற்றுலாக்கு இது பண்ணி போனீங்கன்னா இன்னைக்கு லோக்கலையே இருக்கிறோம், ஒரே மனசு குழப்பமா இருக்குதுன்னு ஏதோ கோயிலுக்கு குளத்துக்கு சம்சாரம் அப்பா அம்மா குழந்தைகளை கூட்டிகிட்டு போனால் கூட இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு மன மகிழ்வை தரக்கூடிய நாளாக இருக்கும். மொத்தத்தில் லோக்கலே இருந்தால் தான் அந்த கன்ஃபியூஷன் வரக்கூடிய ஒரு காலகட்டம் இருக்குதுங்க. அதே போல் உங்கள் சாமர்த்தியமான பேச்சு இருக்குல்ல, அது ஜெயிக்கும்னு கொஞ்சம் யோசனை பண்ணிட்டே போனாலும் கொஞ்சம் வம்பு வழக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குங்காட்டி உங்கள் பேச்சினுடைய தன்மையை கொஞ்சம் குறைச்சி பேசுறது ரொம்ப நல்லதுங்க. குடும்பத்தினருடன் எங்காவது கேளிக்கை விருந்து இப்படி மாலை நேரத்தில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பும் கொஞ்சம் தெரியுதுங்க. ரிலாக்ஸேஷனுக்காக போயிட்டு வர்றது தப்பும் கிடையாதுன்னு வச்சுங்களேன். அதே போல எதிலும் எச்சரிக்கையுடன் கவனமுடன் ரொம்ப எதை யதார்த்தமாக இருந்தால் கூட இன்னைக்கு நாளில் கொஞ்சம் கவனமும் கொஞ்சம் எச்சரிக்கையுமா இருந்தீங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு அருமையாக அமைய போகுது சிம்மராசி நேயர்களே. சரிங்களா? கன்னிராசி நேயர்களே, இன்னைக்கு சந்திரபலம் டபுள் ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நாள் தானுங்க. உத்தியோகத்தில் அதாவது வேலையில் இருப்பவங்களுக்கு இன்னைக்கு உயர் பதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தெரியுதுங்க. சிறு சிறு முயற்சிகள் நீங்கள் ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சீங்கன்னா அது பெரிய சக்ஸஸாக முடியக்கூடிய நாளாக தெரியுதுங்க. உங்களுக்கு எந்த காரியம் நினைச்சதெல்லாம் தொடங்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாளாக அமைதியாக ஒரு அமைதியாக இருந்தால் கூட அந்த நாளுடைய வீரியம் உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய காலகட்டம் தெரியுதுங்க. அதே சமயத்தில் கடின உழைப்பு எனக்கு இருந்தால் கூட ஒரே நேரத்தில் பல வேலைகளை செய்யலாம் அப்படின்னா கண்டிப்பாக செய்யலாம். உங்களால் ஃபர்ஸ்ட் வேலையும் முடிக்க முடியும், செகண்ட் வேலையும் முடிக்க முடியும். அப்பேற்பட்ட ஒரு கடின உழைப்பாளி இன்னைக்கு நீங்கள் உழைப்பை போட்டீங்கன்னா அதுக்குண்டான அவுட்புட் சாயந்தரமே தெரிய போகுது. ஸோ அருமையான நாளாக தான் உங்களுக்கு வந்திருக்குதுங்க. பல கேள்விகள் உங்கள் மனசுக்குள்ளே வரும். இவ்வளோ இவ்வளோ கஷ்டப்படுறோமே, குடும்பத்தை எப்படி காப்பாற்றுறது, ஒரு இன்கம் இல்லையே அப்படின்னு பல கேள்விகள் உங்கள் மனசுக்குள்ளே ஒரே நேரத்தில் ஓடிக்கிட்டே இருக்கும். வேலைகள் பாட்டுக்கு வேலை நடக்கும், மனசுக்குள்ள அந்த கேள்வி இருக்கும். அதுக்கு உண்டான பதில் இன்னைக்கு சாயந்தரம் ஏதோ ஒரு நாள் கேள்விக்கு பதில் கிடைக்கக்கூடிய காலகட்டம் வரு வந்திருக்குதுங்க. ஏதாவது நேர்முக தேர்வுக்கு போறீங்க, அதாவது டைரக்ட் இன்டர்வியூக்கு போறீங்க, புதுசாக ஜாப் அப்ளை பண்றீங்க அப்படின்னா அந்த நாள் இன்னைக்கு நாள் அருமையான நாளாக இருக்குதுங்க. போய் அட்டன் பண்ணுங்க. கண்டிப்பாக வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு பாசிட்டிவ் அப்ரோச்சோட போனீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக தெரியுதுங்க. வியாபாரம் தொழிலை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய நாளாக தான் இந்த கன்னி ராசி நேயர்களுக்கு அமோகமான நாளாக அமைஞ்சிருக்குது. அதோடு மட்டும் இல்லாமல் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் தொழிலை பொறுத்த வரைக்கும் இன்னொரு கருத்து என்னன்னா, புதிய ஆர்டர்கள் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்றீங்களா அந்த ஆர்டர் இன்னைக்கு ஈவினிங்குள்ள உங்க தேடி வரும். அதனால மன மகிழ்ச்சி அதிகமாகும். பழைய பாக்கிகள் ஏதாவது வசூல் இருந்துன்னு வச்சுங்களேன், வசூல் செய்வதில் கொஞ்சம் தீவிரமாக இறங்குங்க. கண்டிப்பாக இன்னைக்கு வசூல் ஆகக்கூடிய வாய்ப்பு அதிகமாக தெரியுதுங்க. அதே போல திறமைங்கிறது நீங்க வெளிப்படுத்துற விதத்தில் இருந்தாலும் அந்த திறமையை கரெக்டாக வெளிப்படுத்துறீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு ப்ரமோஷனும் சரி, சம்பளம் சரி, ஒரு நன்மதிப்பும் சரி கண்டிப்பா இன்னைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு அதிகமாக தெரியுது. கன்னிராசி நேயர்களுக்கு இன்னைக்கு அருமையான நாளா இருந்தா கூட நீங்க மேல் அதிகாரியுடைய நன்மதிப்பை பெற்று பெருமைப்படுத்தப்படுவீர்கள் அப்படின்னு ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்றேங்க. ரைட்டுங்களா? சந்தோஷங்களா? ஹாப்பிங்க. துலாம் ராசி அன்பர்களே, இன்னைக்கு சந்திரபலன் உங்களுக்கு டபுள் ஸ்ட்ராங்கா இருக்குது. எப்பவுமேங்க வாழ்க்கையை பத்தி ஒரு சிந்தனை மனம் ஓடிக்கிட்டே இருக்கு. எப்படி ஜெயிக்க போகிறோம், எல்லாரும் இவ்வளவு ஈஸி ஈஸியாக ஜெயிக்கிறாங்க, நான் மட்டும் தான் கஷ்டப்படுறேனா அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு அந்த எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்கு. அந்த எண்ணங்கள் வந்துங்க உங்கள் பார்வையில், மனக்கண் பார்வையில் பல மாற்றங்களை இன்னைக்கு கொண்டு வர போகுது அப்படின்னு கண்டிப்பாக சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இன்னைக்கு இருக்குதுங்க. உங்கள் கல்யாணம் ஆயிருந்தா உங்கள் மனைவியுடன் கொஞ்சம் கலந்து ஆலோசனை பண்ணி ஒவ்வொரு ஸ்டெப்பாக எடுத்து வைங்க. வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு உண்டான படி இன்னைக்கு நல்லாவே தெரியுதுங்க. அதே போல கல்யாணம் ஆகாதவங்க பசங்க உள்ளே யாராவது இருந்தால் கூட உங்கள் பெற்றோர்கள் உங்களுடைய ஆசீர்வதிக்கப்பட்ட பெற்றோர்களிடம் நல்ல முறையில் கொஞ்சம் இணக்கமாக அன்பாக பேசுங்க. அவங்களும் சில ஐடியா கொடுப்பாங்க. அந்த ஐடியாவை இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கும் ஒரு நல்வழி பாதை இன்னைக்கு ஆரம்பிக்க போது, கவலைப்பட வேண்டாங்க. அதே போல் குடும்பத்தில் சில விஷயங்கள் அங்கீகாரம் இல்லாமல் செய்ய வேண்டாம். உதாரணத்துக்கு நீங்கள் ஒருத்தருடைய நண்பராக இருக்கிறீங்க, அந்த நண்பரை வேற மாதிரி கொண்டு போகணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா ஆண் நண்பர் பெண் நண்பர், நான் சொல்றது புரியுதுல? அதுபோல் அப்படி இருந்தீங்கன்னா குடும்பத்தின் அங்கீகாரம் இல்லாமல் நீங்கள் எதையுமே முடிவெடுத்து நீங்களே அவங்களும் நீங்களும் டிசைட் பண்ணி எந்த ஒரு காரியத்திலையும் இறங்க வேண்டாம். அது சக்ஸஸாக முடியறதுக்குண்டான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மிங்க. அதே போல் சாஃப்ட்வேரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அடுத்த அச்சீவ்மெண்ட், அதுக்கு ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சீங்கன்னா இன்னைக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக முடியத்தான் போது. நீங்கள் அந்த ஐடி டிபார்ட்மெண்ட்டில் இருந்தக்கூடிய தொழிலை நீங்கள் விரிவுபடுத்தலாம், அல்லது புதிய ஒரு ஐடியாவை இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்கன்னா அதுவும் அருமையான வாய்ப்பை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகுது நண்பர்களே, சகோதரர்களே. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு இன்பங்கள் தான் அதிகம், துன்பமெல்லாம் விலகிரும், டென்ஷன்லாம் இருக்கவே இருக்காது. கூலாக தான் டீல் பண்ண போறீங்க. கணவன் மனைவிக்கிடையே வழக்கம் போல ஒரு அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய நாள் சாயந்தரத்துக்கு மேலே கொஞ்சம் ஆரம்பிக்குதுங்க. உங்க உற்றார் உறவினர்கள் சகோதரர்கள் இருப்பாங்களே, அவங்க மூலியமா ஏதாவது ஒரு நல்ல செய்தி உங்க காதுக்கு வந்து சேரப்போது. பிள்ளைகளின் எதிர்காலம் குறித்து என்ன அவனுக்கு வேலையை கிடைக்கலையே, என்ன கல்யாணம் ஆகலையே அப்படின்னு கவலைகள் இன்னைக்கு சாயந்தரத்துக்கு மேலே கொஞ்சம் அதிகமாகக்கூடிய வாய்ப்பும் கொஞ்சம் தெரியுதுங்க. அதே போல உங்களுக்கு உதவிகள்னு சொல்லக்கூடிய நீங்க கேட்ட நேரத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இன்னைக்கு அதிகமாக இருக்குதுங்க. துலாம் ராசி நேயர்களே, சந்தோஷங்களா? விருச்சிக ராசி அன்பர்களே, இன்னைக்கு சந்திரபலன் கொஞ்சம் டவுனாக இருக்குது. இருந்தாலும் உங்கள் முடிவு இருக்குல்ல, நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் எடுக்கக்கூடிய முடிவு உங்களுடைய குடும்ப உறுப்பினரும் சரி, உங்கள் வேலையினுடைய அதிகாரியும் சரி, நீங்கள் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய பங்குதாரர் அல்லது உங்கள் கஸ்டமர்ஸ் யாராக இருந்தாலும் உங்கள் முடிவுகள் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியை தரக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்குதுங்க. அலுவலக பணின்னு சொல்லக்கூடிய அந்த வேலைக்கு போனீங்கன்னா, அதாவது ஆஃபீஸ் போனீங்கன்னா அந்த ஆஃபீஸ் கொஞ்சம் சற்று சிக்கலாக மனசுக்குள்ளே ஃபீல் பண்ணுவீங்க. சிக்கலிருந்து விடுபடணும்னா நீங்கள் தேவையில்லாத விஷயத்தில் மூக்க நுழைக்காமல் இருந்தீங்கன்னாவே ஒரு நல்ல வாய்ப்பாக உங்களுக்கு நல்ல நாளாக இன்னைக்கு அமைய போகுதுங்க. சக ஊழியர்கள் இருக்காங்களே, சப்பார்டினேட்ஸ், அவங்ககிட்ட உங்களை மதித்து நடந்தால் கூட நீங்கள் அந்த மதிப்பு உண்மை அப்படின்னு நம்பிடாதீங்க. மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க. அதனால் சத்தம் இல்லாமல் சொல்கிறாங்க, மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க. ஆனால் பேக்ரவுண்டில் அவங்க வேறு ப்ராசஸ் பண்ணுவாங்க. அதனால் யாரையும் டக்குன்னு எடை போட்டு ஓ இவங்க நல்லவங்க அப்படின்னு எடை போடாதீங்க. எல்லாரும் உங்களுக்கு நல்லவங்களா தெரிவாங்க, ஆனால் எல்லாரும் நல்லவங்க இல்லை. அதை மட்டும் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு நாள் அருமையான நாளுங்க. அதே போல் நீங்கள் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாம் படிக்கிறீங்கன்னா இன்னைக்கு ஆரம்பிங்க, அருமையான ஒரு நல்ல பயனை கொடுக்கக்கூடிய நாளாக அமைய போகுதுங்க. உங்களுக்கு வெற்றி வாய்ப்புக்கு உண்டான அஸ்திவாரம் இன்னைக்கு ஆரம்பிச்சிருச்சு. அதை நீங்கள் ஃபவுண்டேஷன் போட்டுங்க, ஆரம்பிச்சிங்கன்னா அமோகமாக முடிய போதுங்க. நல்ல நண்பர்களுடன் சேர்ந்து நேரத்தை பொழுதுபோக்கா இன்னைக்கு வெளியில் போய் சாப்பிட்ற, சினிமாவுக்கு போகிற அப்படின்னு போனால் கூட மனமகிழ்ச்சி ரெட்டிப்பாகக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்குதுங்க. அதோடு மட்டும் இல்லாமல் உங்களுடைய திறமையான பேச்சு இருக்குல்ல, அந்த பேச்சினாலேயே பல காரிய அனுகூலம் நடக்கக்கூடிய வாய்ப்பும் அதிகமாக தெரியுதுங்க. தெளிவான சிந்தனை, நேர்கோட்டு பாதை, மனசுல எதுவும் வஞ்சகம் இல்லாத ஒரு எண்ணங்கள் இப்படிலாம் இருக்க உங்களுக்கு இன்னைக்கு நாள் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுல எதனால் அப்படின்னா, நீங்க எதுலையுமே நேர்மறையான ஒரு விஷயத்துக்கு ஆர்வம் காட்டி செய்யங்காட்டி தான். கூடவே இன்னைக்கு குலதெய்வம் சென்னிமலை முருகனும் இருக்கங்காட்டி எந்த பிரச்சனையும் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு இல்லைங்க. மனசுக்குள்ளேயே ஒரு உற்சாகம் உண்டாகி எடுத்த காரியமெல்லாம் சக்சஸ் அப்படின்னு சொன்னா கூட எல்லாரையும் நம்பிடாதீங்க. நம்பினா ஏமாந்துருவீங்க. நம்பாம உங்களை மட்டுமே நீங்க நம்புனீங்கன்னா இன்னைக்கு நேரம் காலம் அமோகமா இருக்க போது உங்களுக்கு சந்தோஷங்களா? தனுசு ராசி அன்பர்களே, நேயர்களே, இன்னைக்கு சந்திரபலன் உங்களுக்கு ஃபுல் டே டவுன்ல தான் இருக்கு. இருந்தாலும் உங்க வீட்டு செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்காட்டி செலவை கொஞ்சம் கண்ட்ரோலா வச்சுக்கோங்க. அதே போல உங்க வீட்டிற்கு அழைக்கப்படாத விருந்தினர்கள் யாராவது டக்குன்னு வந்து செலவு வைப்பாங்க, பணம் கடன் கேட்பாங்க, கைமாத்து கேட்பாங்க. எதையுமே கொஞ்சம் உஷாரா இருங்க. இருந்தாலும் காலையிலேயே நீங்க எந்திரிச்சு குளிச்சுட்டு குலதெய்வம் கோயிலுக்கு போகாட்டி கூட பரவாயில்ல, வீட்லேயே குலதெய்வ சாமிக்கு ஒரு விளக்கு போட்டு சென்னிமலை முருகனை ப்ரே பண்ணிக்க. இன்னைக்கு நாள் ஸ்டார்டிங்லேருந்து சின்ன சிக்கல்கள் ஆரம்பிச்சா கூட அந்த சிக்கலை விளக்க உங்கள் குலதெய்வமும் சென்னிமலை முருகனும் கூடவே இருந்து அருள் புரிய வாய்ப்புகள் அதிகமாக தெரியுதுங்க. கணவன் மனைவிக்கிடையே தொட்டதுக்கெல்லாம் சண்டை, தொட்டதுக்கெல்லாம் வருத்தம், தொட்டதுக்கெல்லாம் சின்ன சின்ன இடையூறுகள் வர வரக்கூடிய நாள் கொஞ்சம் தெரியுதுங்க. கொஞ்சம் அனுசரித்து போனால் ரொம்ப நல்லா தான் இருக்குங்க. அதே போல் இன்று நீங்கள் எந்த காரணமும் இல்லாமல் தேவையில்லாமல் பைக்கு, காரு இல்லை பஸ்ஸில் தொலைதூர பயணம் போகக்கூடிய வாய்ப்பு வந்தால் தவிர்த்துருங்க. ரொம்ப அவ்வளோ தூரம் போகணுங்கிற அவசியம் இல்லை. வீண் அலைச்சலாக அந்த பயணம் வந்துருச்சுன்னா உங்களுக்கு பின்னாடி மன கஷ்டத்தை கொண்டு வருங்க. வீண் அலைச்சல் வரக்கூடிய நாள் தெரியுங்காட்டி தான் இவ்வளோ தூரம் சொல்ல வேண்டியது இருக்குதுங்க. பண கஷ்டம், மன கஷ்டம், ச்சே என் வாழ்க்கை தான் எப்படி அப்படின்னு உங்களை பற்றியே நீங்கள் ஒரு தாழ்வு மனப்பான்மை தன்னை போல ஏற்படக்கூடிய வாய்ப்பும் கொஞ்சம் தெரியுதுங்க. அப்படியெல்லாம் கான்ஃபிடண்டாக விட்டுறாதீங்க. இன்னைக்கு மட்டும் தான் அப்படி இருக்கு, நாளைக்கு அமோகமாக இருக்குன்னு நான் உங்களை எதிர்பார்க்குறேங்க. அதே போல் வியாபாரத்திலையும் சரி வேலையிலையும் சரி கொஞ்சம் சுணக்கங்கள் வரும். தொழிலை பொறுத்த வரைக்கும் பண பற்றாக்குறை வரும். என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு டல்னஸ் இன்னைக்கு வருங்க. அந்த டல்னஸ்க்காக தனுசு ராசி நேயர்கள் மனம் வருந்தக்கூடாதுங்க. அதோடு மட்டும் இல்லாமல் எதுக்கு எடுத்தாலும் கோபம், தொட்டதுக்கெல்லாம் கோபம், என்ன முணுக்கு முணுக்குன்னு கோபப்படுற அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த கோபக்காரனா நீங்க இன்னைக்கு மாறி டென்ஷன்ல கசாமுசான்னு கத்த போறீங்க. எது கேட்டாலும் டென்ஷன் அப்படிங்கிற அந்த மாதிரி இல்லை இல்லாம கொஞ்சம் உங்களை நீங்களே கண்ட்ரோல் பண்ணக்கூடிய தன்மையை கொஞ்சம் வளர்த்துக்குங்க. கோபத்தை கட்டுப்படுத்துறீங்கன்னா உங்களுடைய நன்மதிப்பு இன்னைக்கு கெடாம பார்த்துக்கலாங்க. அதே போல முதல் சொன்ன மாதிரி வீண் அலைச்சல், மனக்குழப்பம் அதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு தெரியுங்காட்டி கொஞ்சம் அமைதியாக டீல் பண்ணா அமோகமா இருக்கத்தான் போறீங்க. பணவரத்து அப்படிலாம் பெருசா இருக்காது, ஓகேங்கிற லெவல் தான் இருக்க போதுங்க. இழுபறியான காரியங்கள் ஏதாவது மனசில் நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அது வேணா இன்னைக்கு மத்தியானத்துக்கு மேல சாதகமா முடியக்கூடிய கொஞ்சம் வாய்ப்பு தெரியுதுங்க. கூடுதல் கவனத்துடன் இருந்தீங்கன்னா இன்னைக்கு தனுசுக்கு கொஞ்சம் நல்ல நாளா இன்னைக்கு கடந்து போலான்னு வச்சுங்களேன். சந்தோஷங்களா? ஹாப்பியா இருங்க. குலதெய்வத்தை காலையிலேயே ப்ரே பண்ணிக்கங்க. சென்னிமலை முருகனை ப்ரே பண்ணிக்க. நல்ல நாளா மாற்றக்கூடிய வாய்ப்பும் அந்த கடவுள் உங்களுக்கு அருள்வாருங்க. கவலைப்படாதீங்க, சரிங்களா? மகர ராசி அன்பர்களே, இன்னைக்கு டபுள் ஸ்ட்ராங்கான உங்களுக்கு சந்திரபலன் இருக்குதுங்க. உங்க நேரத்தை ரொம்ப ரொம்ப நல்லா யூட்டிலைஸ் பண்ணணும். எந்த ஒரு காரியத்தையும் இன்னைக்கு எடுத்தோடனே முடிக்கணும் அப்படின்னு உற்சாகமாகவே காலையில கிளம்பி போய் தொழிலானாலும் சரி, வேலையானாலும் சரி, புதிய வேலை வாய்ப்பு முயற்சியானாலும் சரி, எதுலையுமே சக்சஸ் அப்படிங்கிற ஒரு ஒரு நல்ல நாளாக தான் இன்னைக்கு அமைஞ்சிருக்குதுங்க. எதையுமே நீங்க உறுதிப்படுத்தி, அதாவது ஒரு விஷயம்னா அதை கன்ஃபார்ம் பண்ணி அந்த கன்ஃபர்மேஷன் உங்களை தேடி வரப்போகுது.
ஓ அந்த செய்தி கன்ஃபார்ம் ஆயிடுச்சா அப்படின்னு சந்தோஷப்பட்டு நீங்கள் ஹாப்பியோட ஹாப்பியான லைஃப்பை தான் ஆரம்பிக்க போகிறீங்க. குடும்பத்தில் திருமணம் ஆகாத ஒருவரின் திருமணத்தை பற்றி ஒரு நல்ல செய்தி உங்களை தேடி வந்து அவனுக்கெல்லாம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சுப்பா, அந்த பிள்ளை பிடிச்சிருக்கு, பையனை பிடிச்சிருக்குது, நீங்கள் ஜாதகம் ஓகே ஆயிடுச்சு, அதுபோல் ஏதோ ஒரு நல்ல செய்தி இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ளே உங்கள் காது குளிர கேட்க போகிறீங்க. கவலையப்படாதீங்க. செல்வாக்கு மிக்கவர்கள் இருப்பாங்களே, உங்களுக்கு உங்களை விட கொஞ்சம் மேல் அதிகாரியாகட்டும், உங்களை விட கொஞ்சம் செல்வாக்கு மிக்க மதிப்பு மிக்க மனிதர்களுடைய அறிமுகம் இன்னைக்கு கிடைக்க போது. அவங்களோட பேசி நல்லா சந்தோஷமா உங்களை போல நல்லவனை பார்த்தே இல்லைங்க அப்படின்னு ஒரு ஹாப்பியான அவங்களும் சொல்ல, நீங்களும் அப்படியே சந்தோஷமா அளவிட்டு அதாவது அளவில்லாத ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. பொழுதுபோக்கிற்காக நீங்க பணத்தை செலவு பண்ணுவீங்க. ஆனால் நிதானமாக செலவு பண்ணுங்க. பத்து பேர் போனால் ஷேர் பண்ணி செலவு பண்ணுறது உங்களுக்கு பண சேமிப்புக்கு உதவும். அதாவது மன மகிழ்ச்சிக்கு கூட பணம் அதிகமாக செலவாகக்கூடிய நாளாகவும் இருக்கங்காட்டி கொஞ்சம் பண டீலிங்கில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. பிரச்சனைகள்லாம் பெருசாக ஒன்றும் வராதுங்க. அப்படியே பிரச்சனைகள் இருந்தால் கூட அது அமைதியாகவே சால்வ் ஆகக்கூடிய வாய்ப்பும் இன்னைக்கு அதிகமாக தெரியுதுங்க. அதே போல் வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்று உங்கள் வியாபாரத்தை பெருக்கக்கூடிய நாளாக தெரியுதுங்க. முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது மட்டும் சில தடுமாற்றங்கள் வந்தால் கூட உங்கள் குலதெய்வத்தை மனசில் நினச்சிக்கங்க, அதுக்கே ஒரு நல்ல சொல்யூஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் தெரியுதுங்க. அதே போல் நீங்கள் உத்தியோகம் தொடர்பான இடமாற்றம் ஏதாவது வந்தால் கூட வரக்கூடிய வாய்ப்பு தெரியுதுங்க. அது நல்ல உத்தியோகம் ப்ரமோஷனோட வரப்போகுது. அசிஸ்டன்ட் மேனேஜராக இருந்தீங்கன்னா மேனேஜர் ப்ரமோஷன் வரக்கூடிய வாய்ப்பும் தெரியுதுங்க. மொத்தத்தில் மகர ராசி இன்னைக்கு ஒரு அமோகமான ராசி அப்படின்னு மாதிரி சொல்ல தோணுதுங்க. ரைட்டுங்களா? கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு கொஞ்சம் சந்திரபலன் டவுனில் இருந்தால் கூட புதிய சொத்து, புதிய அசட்ஸு, புதிய காரு, பைக்கு, இந்த மாதிரி புதிய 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 அந்த மாதிரி ஏதாவது பண்ணீங்கன்னா இன்னைக்கு கொஞ்சம் யோசிக்கும், எதுவும் டக்குன்னு செய்யாதீங்க. நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் தள்ளி போடுறது கொஞ்சம் உத்தமமான நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைய போதுங்க. உங்கள் எதிர்மறை எண்ணங்கள் இருக்குல்ல, நெகட்டிவ் எனர்ஜி, அது வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கங்காட்டி நீங்கள் கொஞ்சம் எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் அமைதியாக இருக்கிறது, சில விஷயங்கள் கண்டும் காணாமல் போகிறது, கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறது, வீண் அலைச்சலை தவிர்க்கும், மன குழப்பத்துக்கு வழி இல்லாமல் இந்த நாளை கொண்டு போகிறதுக்கு அது உதவும்னு வச்சுங்களேன். நெகட்டிவ் எனர்ஜி கொஞ்சம் இருந்தால் கூட பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாக கொண்டு வர முடியாட்டியும் பரவாயில்ல, நெகட்டிவ் எனர்ஜியில் உள்ளே போயிடாதீங்க. கொஞ்சம் விலகி இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணிங்கன்னா ஓஹோன்னு நாளாக தான் இருக்க போதுங்க. மற்றும் கொஞ்சம் மனசுக்கு வருத்தமான ஏதாவது ஒரு நிகழ்வோ, வருத்தமான ஏதாவது ஒரு செய்தியோ, கொஞ்சம் கஷ்டப்படக்கூடிய ஒரு செய்திகள் வந்தால் வரும். அது வந்து மனசை பாதிக்காத அளவுக்கு எல்லாம் காலம் பார்த்துக்கு, முருகன் பார்த்துக்குவான், குலதெய்வம் பார்த்துக்குன்னு கடந்து போகிறதுக்கு உண்டான வழியை ஏற்படுத்திட்டீங்கன்னா இன்னைக்கு தன்னால் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்க போகுது கும்பராசி நேயர்களே. மொத்தத்தில் கொஞ்சம் தலைவலி, மூக்கு வலி, சளி, கை கால் வலி இதெல்லாம் கொஞ்சம் வரும். அது கொஞ்சம் உங்கள் உணர்ச்சி, அதாவது டென்ஷனை கொஞ்சம் அதிகப்படுத்தும். என்னடா எனக்கு மட்டும் இப்படி வந்துட்டே இருக்குது அப்படின்னு அதெல்லாம் கொஞ்சம் நார்மலாக வரத்தானே செய்யும். அதை கடந்து போங்க, அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் எடுங்க. வேற ஒன்றும் பெருசாக தலைவலி இல்லைங்க. எதிரிகளுக்கு ஒரு வாய்ப்பு இன்னைக்கு உங்களை உங்களை கவுக்கறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. எதிரிகளுக்கு சாதகமான வாய்ப்பு இருக்குங்காட்டி நீங்கள் அதில் போய் மாட்டிக்காதீங்க. அந்த சாதகமான அமைப்பை அவங்க யூஸ் பண்ணுறாங்களோ இல்லையோ, நீங்கள் ப்ராப்பராக யூஸ் பண்ணி அதிலிருந்து வெளியே வரக்கு ட்ரை பண்ணுங்க. உத்தியோகத்தில் கொஞ்சம் மன அழுத்தம் இருக்கக்கூடிய கொஞ்சம் நாளாக இருக்குதுங்க. இன்னைக்கு நாள் முதல்ல சொல்ல போனால் கொஞ்சம் மைனஸாக தெரியுதுங்க கும்பராசி நேயர்களே. அதுக்காக குலதெய்வத்தை காலையிலேயே எந்திரிச்சு ப்ரே பண்ணிக்கங்க. அப்படி குலதெய்வத்தை ப்ரே பண்ணால் வரக்கூடிய கஷ்டங்களை முன்னாடி நின்று அந்த குலதெய்வமும் சனிமலை முருகனும் தீர்த்து வைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க கும்பராசி நேயர்களே. அதோடு மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத திடீர் திடீர் செலவுகளுக்கு பணம் கேட்பாங்க. வீட்டில் பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, பணம் கொடுக்கறதுக்கு நீங்களும் கொஞ்சம் தடுமாற்றமாக இருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் கொஞ்சம் அமைதியாக போங்க. டென்ஷன்லாம் சத்தங்கிறது போட்டுறாதீங்க. கணவன் மனைவிக்கிடையே கொஞ்சம் விட்டு கொடுத்து போனால் தான் அந்த குடும்ப வாழ்க்கை சுமூத்தாக இன்னைக்கு போகக்கூடிய கால நேரம் தெரியுதுங்க. பிள்ளைகளிடம் கொஞ்சம் பக்குவமாக நடந்துக்குங்க. உங்கள் டென்ஷன், பிஸ்னஸ் டென்ஷன், வேலை டென்ஷன், அதிகாரி திட்டுறேன் அப்படி இப்படிங்கிற டென்ஷனை வீட்டில் ஃபோன்லேயோ நேர்லையோ காமிச்சிடாதீங்க. ஏன்னா இன்றைக்கி நாளே முதல் சரியில்லை, அப்புறம் எப்படி இருக்குங்க? ஆனால் நாள் சரியில்லை அப்படிங்கிறதுக்காக சுணக்கமாக இருந்துடாதீங்க. போகிற வேலைக்கு போய்த்தாகணும், இதுவும் கடந்து போகும் அப்படின்னு மனநிலை கொண்டு வந்துட்டீங்கன்னா இன்றைய நாள் அருமையான நாள். இந்த மைனஸ்லேயும் ஒரு ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் உறவினர்கள் நண்பர்களிடமிருந்து ஏதாவது ஒரு சந்தோஷமான ஒரு மீட் பண்ணி ஹாப்பி மூமெண்ட்டை நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் சாயந்தரத்துக்கு மேலே இருக்குதுங்க. அது ஒன்று தான் இன்னைக்கு உங்களுக்கு பெரிய ஆறுதலாக இருக்க போது. நீங்கள் இந்த நாளை எப்படியாவது கடக்கணும் அப்படின்னா குலதெய்வத்துக்கு காலையில் ப்ரே பண்ணிக்கங்க. இருந்த வரைக்கும் நல்லதாக தான் தெரியுது. பண வரவுக்கு மற்றபடி ரொம்ப டிப்ரெஷன் போகிற அளவுக்கு பெருசாக இல்லைன்னு வச்சுக்கல, சரிங்களா? மீனராசியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு சந்திரபலன் ஓஹோன்னு இருக்குதுங்க. ஏதாவது நீங்கள் பிரச்சனைகள் இன்னைக்கு அப்படின்னு நீங்கள் சிரமப்பட்டீங்கன்னா அதுக்கு ஒரு தீர்வு தன்னை போல கிடைக்க போகுது. அந்த அளவுக்கு உங்களுக்கு சந்திரபலமும் உங்கள் குலதெய்வமும் சென்னிமலை முருகனும் கூடவே இன்னைக்கு வரப்போகிறாங்க. கவலைப்படாதீங்க. பொறுமையாக இருந்து எந்த ஒரு வேலையும் சாதிக்க வேணும் அப்படின்னு மனசு நினைக்குங்க. அதே போல் இருந்தீங்கன்னா அந்த காரிய சக்சஸ், வெற்றி, அனுகூலம் உங்களை தேடி வரப்போகுதுங்க. உங்கள் வாழ்க்கை துணையின் ஆதரவு இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அவங்க துணை இருந்தால் மட்டும்தான் உங்கள் வேலைக்கும் உங்கள் தொழிலுக்கும் உங்கள் வியாபாரத்துக்கும் ரொம்ப ஒரு அதிர்ஷ்டலட்சுமிப்பா, மகாலட்சுமிப்பா அப்படிங்கிற மாதிரி மனசு குதூகலிக்கும். அவங்க வந்ததுக்கப்புறம் வருமானம் அதிகரிக்குன்னு வச்சுங்களேன். அதே போல் அவங்களுடைய ஆற்றல்னு சொல்லக்கூடிய பாசிட்டிவ் எனர்ஜி உங்களை மேலே தூக்கிட்டு போய் ரொம்ப கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக வச்சுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் ஏன் அவ்வளோ தூரம் சொல்கிறேன்னா, உங்களுக்கு பலம் உங்களை விட உங்கள் கல்யாணம் ஆயிருந்தால் மனைவிக்கு, கல்யாணம் ஆகாமல் இருந்தால் அந்த குழந்தைகளுக்கு அப்பா அம்மாவின் பலம் இன்னைக்கு உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டாக கிடைக்க போகுது. மீனராசி நேயர்களே, உங்கள் தொழிலில் புதிய திருப்பங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு நல்லாவே தெரியுதுங்க. கடன் கொடுத்த பணமெல்லாம் வள்ளியன்னு கவலைப்படாதீங்க. ஒன்று ரெண்டு கடன் தன்னை போல உங்களுக்கு ஃபோன் பண்ணி வரக்கூடிய வாய்ப்பும் அதிகமாக தெரியுதுங்க. அதோடு மட்டும் இல்லாமல் உங்களை எரிச்சல் படுத்தக்கூடிய, கோபப்படுத்தக்கூடிய கஸ்டமர்ஸு உங்கள் உயர் அதிகாரிகள் ஏதோ ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க. நீங்கள் கோபத்தையும் அந்த எரிச்சலையும் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு கூலாக சிரிச்சுக்கிட்டே காரியத்தை ஓகே சார் ஓகே சார் அப்படின்ட்டு போனீங்கன்னா இன்னைக்கு உங்களையே பார்த்து அவங்க ஆச்சரியப்படுவாங்க. அந்த அளவுக்கு கொஞ்சம் சின்ன சுணக்கங்கள் இருந்தால் கூட மேனேஜ் பண்ணிக்கங்க. அமைதி கடைபிடிச்சிங்கன்னா இன்னைக்கு அமோகமாக இருக்கலாம் அப்படின்னு அந்த விஷயத்தில், தொழில் விஷயத்தில், குடும்பத்தில் மனைவிகிட்ட ஓகேவா இருந்தாலும் தொழில் அந்த வேலை விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் அப்படி நடக்க போது அனுகூலம் உங்களுக்கு உண்டாகக்கூடிய நாளாக தான் இருக்குதுங்க. மாணவர்கள் கொஞ்சம் கவனத்தை சிதற விடாமல் அப்பா அம்மா சொல்கிறத, டீச்சர்ஸ் சொல்கிறத கேட்டு ரொம்ப கவனமாக சிந்திச்சிங்கன்னா படிச்சிங்கன்னா அருமையான ஒரு நாளாக உங்களுக்கு இருக்க போதுங்க. அதே போல் நிதானம், ஆஃபீஸ் வேலைக்கு போனால் தொழிலுக்கு போனால் நிதானம் ரொம்ப முக்கியம். நிதானம் தவறிட்டா கொஞ்சம் தேவையில்லாமல் சிக்கல்கள் ஈவினிங்க்கு மேலே வரக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. ரொம்ப கவலைப்பட வேண்டிய நாளாக இல்லைங்க. மீனராசிக்கு ஓஹோ ஓஹோன்னு இல்லாட்டியும் ரொம்ப மோசம் கிடையாது. ஹாப்பியான ஒரு நாளாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கிறதே ஒரு பெரிய லக்கியஸ்ட் பர்சன் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய விஷயமா எனக்கு தோணுதுன்னு வச்சுக்கல. சரிங்களா நேயர்களே? பன்னெண்டு ராசிக்கும் நம்ம ராசி பலனை முருகன் அருளால் சொல்லியிருக்கேங்க. மறக்காமல் நம்ம வஜ்ரம் அஸ்ட்ரோ அப்படின்னு சேனல் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணி கொடுங்க. அந்த சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குங்களே, அதை கொஞ்சம் மறக்காமல் அமுத்திட்டு அது என்னமோ ஆல் வைக்கணுங்களாமா, அந்த ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டா டெய்லி நாங்கள் போடுற வீடியோ டான் டான் உங்களை வந்து சேர்ந்துருங்க. சரிங்களா? நற்பவி அனைவருக்கும் நன்மையே உண்டாகட்டும். போயிட்டு வரேங்க. நன்றி, வணக்கம்.